Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சி சிலபஸில் இருக்கிற ஜீ. யூ. போப் மற்றும் வீரமாமுனிவர் தமிழ் தொண்டு சிறப்பு தொடர்கள் பற்றி பார்க்கலாம். வீரமாமுனிவர், இவருடைய இயற்பெயர் கான்ஸ்டான்டின் ஜோசப் பெஸ்கி. இவருடைய நாடு காஸ்திகிலியோன், இத்தாலி. பெற்றோர் கொண்டல்பே பெஸ்கி, எலிசபெத். காலம் 8/11/1680 முதல் 4/2/1747 வரை. தமிழகம் வந்த ஆண்டு கிபி 1710, 30வது அகவை. அறிந்திருந்த மொழிகள் இத்தாலியம், லத்தீன், கிரேக்கம், எபிரேயம், வடமொழி, தமிழ், தெலுங்கு. தமிழ் ஆசிரியர் மதுரை சுப்ரதீப கவிராயர். இவர் இயற்றிய நூல்கள் எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி ஆகிய 5 இலக்கணங்களை தொகுத்தார். கொடுந்தமிழ் இலக்கணம் முதன் முதலில் பேச்சு தமிழுக்கு இலக்கணம் வகுத்தார். பிற படைப்புகள், இவர் என்னெல்லாம் படைப்புகள் படைத்திருக்கிறார் அப்படின்னா, வேத விளக்கம், வேதியர் ஒழுக்கம், ஞான கண்ணாடி, செந்தமிழ் இலக்கணம், வாமன் கதை, பரமார்ந்த குருகதை. தமிழில் முதல் முதலில் தோன்றிய நகைச்சுவை இலக்கியம் எது அப்படின்னா பரமார்ந்த குருகதை. ஞானோபதேசம், திருக்காவலூர் கலம்பகம், கித்தேரியம்மாள் அம்மானை. இவருடைய காவியம் தேம்பாவணி 3 காண்டங்களில் 36 படலங்களை கொண்டு 3615 விருத்தாப்பாக்களால் ஆனது இக்காவியம். இதில் பின்னிணைப்பாக யாப்பு வடிவங்களை கொடுத்துள்ளார். தமிழை தாய்மொழியாக கொள்ளாத வெளிநாட்டர் ஒருவரால் இயற்றப்பட்டது என்னும் பெருமையுடையது எது அப்படின்னா தேம்பாவணி. திருக்குறளில் அறத்துப்பால், பொருட்பால் இரண்டை வீரமாமுனிவர் லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்துள்ளார். அறத்துப்பால் மற்றும் பொருட்பால் திருக்குறளில் இருக்கிற இரண்டையும் லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்தவர் யார் அப்படின்னா வீரமாமுனிவர். அகராதிகள் சதுரகராதி, தமிழ், லத்தீன். சதுரகராதியை தமிழ்லேருந்து லத்தீனுக்கு மாற்றிருக்காரு. அப்புறம் லத்தீன்லேருந்து தமிழ் மாற்றிருக்காரு. French to Tamil, Tamil to French, போர்த்துகீசிய to Latin, Latin to மொழி. இவருடைய வாழ்க்கை வரலாற்றை வித்வான் முத்துசாமி பிள்ளை அவர்கள் எழுதி 1822 வெளியிட்டார். ஜி போப்போட வாழ்க்கை வரலாறை யார் எழுதுனா அப்படின்னா வித்வான் முத்துசாமி பிள்ளை. எப்போ வெளியிட்டார் அப்படின்னா 1822. தமிழகத்துக்கு வந்த பின் வீரமாமுனிவர் அசைவ உணவுகளை தவிர்த்துவிட்டு காவி உடை அணிந்து தமிழக சாமியாராகவே மாறிவிட்டார். பெயர் மாற்றம். கிறிஸ்தவ சமயத்தை பரப்புவதற்காக தமிழை கற்றுக்கொண்ட இவர் தமிழில் வியத்தக்க புலமை பெற்று இலக்கணம், இலக்கியம், அகராதி ஆகியவற்றை படைத்து தமிழ் அன்னைக்கு பெருமை சேர்த்தார். தன் பெயரை தைரியநாதன் என்று முதன் முதலில் மாற்றிக்கொண்டார். ஃபர்ஸ்ட் அவர் என்ன பெயர் மாற்றிருக்கார் அப்படின்னா தைரியநாதன். பின்னர் அப்பெயர் வடமொழி என்பதாலும் நன்கு தமிழ் கற்றதால் தனது பெயரில் தனித்தமிழில் வீரமாமுனிவர் என மாற்றிக்கொண்டார். தமிழ் எழுத்துக்களில் சீர்திருத்தம். முற்காலத்தில் எகர உகர குற்றெழுத்துக்கள் வேறுபாடின்றி காணப்பட்டன. ஏ ஓ புள்ளி வச்சிருக்கு மேலே, இது குற்ற எழுத்துக்கள். அவற்றை ஏ ஓ என்று வாசிக்க வேண்டும். ஏ ஓ அப்படிங்கிற நெடில் எழுத்துக்கள் புள்ளில்லாத எழுத்துக்களை ஏ ஓ என்று வாசிக்க வேண்டும்.
இந்த மாதிரி எழுத்துக்களை, குற்றெழுத்துக்கள் நெற்றெழுத்துக்கள் இருக்குது. இந்த மாதிரி எழுத்துக்களை வாசிக்க வேண்டும் அப்படின்ட்டு யார் சொல்லியிருக்கா அப்படின்னா வீரமாமுனிவர். வீரமாமுனிவர் இந்த குறில் நெடில் எல்லாத்தையும் எப்படி பயன்படுத்தியிருக்கார் அப்படின்னா ஏஓ குறில் எழுத்துக்கள் எனவும் ஏஓ நெடில் எழுத்துக்கள் எனவும் மாற்றினார். கே பே குறில் எழுத்துக்கள், கே பே நெடில் எழுத்துக்கள் எனவும் மாற்றி குறில் நெடிலில் மாற்றத்தை கொண்டு வந்தது யார் அப்படின்னா வீரமாமுனிவர். 1747இல் கேரள நாட்டில் உள்ள அம்பலக்காட்டில் அமைந்திருந்த குருமடத்தில் இயற்கை எழுதினார். இவர் எப்போ இறந்திருக்கார் அப்படின்னா 1747இல் கேரள நாட்டில் அம்பலக்காட்டில் அமைந்திருந்த குருமடத்தில் இயற்கை எழுதியிருக்கிறார். இதுதான் வீரமாமுனிவர் பற்றின டீட்டெயில். அடுத்து என்ன பார்க்கணும் அப்படின்னா ஜீ போப் பற்றி பார்க்கலாம். இவருடைய இயற்பெயர் ஜார்ஜ் யூக்லோ போப். பெற்றோர் ஜான் போப், கேதரின் யூக்லோ போப். இவருடைய நாடு கனடா நாட்டின் பிரின்ஸ் எட்வர்ட் தீவு. காலம் 24/4/1820 முதல் 12/2/1908 வரை. தமிழ் ஆசிரியர்கள் ராமானுஜ கவிராயர், ஆரியங்காவு பிள்ளை. விவிலிய நூற்கழகத்தில் சேர்ந்து கிறிஸ்தவ மதத்தை பரப்புவதற்காக தனது 19வது அகவையில் தமிழகம் வந்திருக்கிறார். யார் அப்படின்னா ஜி போப் 1839இல். அடுத்து தமிழகம் வரும் வழியில் பயணத்தின் போதே தமிழ் நூல்களை கற்று தம் திறமையை மேம்படுத்தி கொண்டார். வடமொழி, தெலுங்கு ஆகிய மொழிகளையும் கற்றுத் தேர்ந்தார். தமிழகத்தில் சென்னை சாந்தோம் பகுதியில் சமய பணியாற்றிய யோப் பின்னர் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள சாயர்புரத்தில் தங்கி சமய பணியுடன் தமிழ் பணியை மாற்றினார். இவர் கணிதம், அறிவாய்வு, மெய்யறிவு ஆகியவற்றை கற்பிக்கும் கல்லூரி பேராசிரியராகவும் பணியாற்றினார். சாயர்புரத்தில் 1842 முதல் 1849 வரை பணியாற்றினார். பின்னர் இங்கிலாந்துக்கு சென்றார். அங்கு திருமணம் செய்து கொண்டு 1850இல் மீண்டும் தமிழகம் வந்து தஞ்சையில் பணியாற்றினார். 1842 49 வரைக்கும் சாயர்புரத்தில் இருந்திருக்காரு. 1950க்கு திரும்ப என்ன செஞ்சிருக்காரு, திருமணம் செஞ்சுட்டு திரும்பவும் தமிழகம் வந்திருக்காரு. அங்கே தமிழகத்தில் தஞ்சையில் பணியாற்றிருக்கார். இந்தியன் சஞ்சிகை, இந்தியாவின் தொல்பொருள் ஆய்வு முதலான ஏடுகளில் தமிழ்மொழி பற்றிய ஆராய்ச்சி கட்டுரைகள் ஆங்கிலத்தில் எழுதினார். இந்தியன் சஞ்சிகை, இந்தியாவின் தொல்பொருள் ஆய்வு, இதை என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னா தமிழ் மொழி பற்றிய ஆராய்ச்சி கட்டுரைகளை எதில் எழுதியிருக்கார் அப்படின்னா ஆங்கிலத்தில் எழுதியிருக்கார். உயர்ந்த பண்பாடுகளை விளக்கும் 600 செயல்களை நீதி நூல்களிலிருந்து தேர்ந்தெடுத்து தமிழ் செய்யுட்கலம்பகம் என்னும் நூலாக தொகுத்துடன் அந்த பாக்களுக்கு விளக்கமும் கொடுத்துள்ளார். தமிழ் செய்யுட்கலம்பகங்கிற இந்த நூலாக தொகுத்தது யார் அப்படின்னா ஜி போப். இதுக்கு என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னா விளக்கமும் கொடுத்துருக்காரு. நூல்களை எழுதி 600 செய்யுளிலிருந்து நீதி நூலை எடுத்து ஒரு தமிழ் செய்யுட்கலம்பங்கிற ஒரு நூலாக தொகுத்து அந்த பாக்களுக்கும் விளக்கமும் கொடுத்துருக்கிறார். பள்ளி குழந்தைகளுக்கு புரியும் வகையில் வினாவிடை முறையில் 2 இலக்கண நூல்களை எழுதியுள்ளார். பள்ளி குழந்தைகளுக்கு புரியும் வகையில் வினாவிடை முறை 2 இலக்கண நூல்களை எழுதியது யார் அப்படின்னா ஜி போப்.
அடுத்து தமிழ் ஆங்கில அகராதி, ஆங்கில டு தமிழ் அகராதி, வரலாற்று நூல்கள் போன்றவற்றை எழுதியுள்ளார். பழைய தமிழ் இலக்கியங்களிலிருந்து செய்திகளை தொகுத்து பாட நூலாக வைக்க ஏற்பாடு செய்தார். 1886இல் திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வெளியிட்டார். திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வெளியிட்டவர் யார் அப்படின்னா ஜீ. போப். எந்த வருஷம் அப்படின்னா 1886. 1893இல் நாலடியாரை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வெளியிட்டார். நாலடியாரையும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வெளியிட்டவர் யார் அப்படின்னா ஜீ. போப். எந்த வருஷம் அப்படின்னா 1893. ஃபஸ்ட்டு திருக்குறளை மொழிபெயர்த்திருக்காரு, அடுத்து நாலடியாரை மொழிபெயர்த்திருக்கார். அடுத்து 1900இல் திருவாசகத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வெளியிட்டார். 93க்கு அப்புறம் திரும்ப ஒரு 900இல் என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னா திருவாசகத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்கார். திருக்குறள், நாலடியார், திருவாசகம் இந்த மூணையும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்கார். தம் இறுதி காலத்தில் புறப்பொருள் வெண்பாமாலை, புறநானூறு, திருவருட்பயன் ஆகிய நூல்களை பதிப்பித்தார். அடுத்து 1858இல் உதகமண்டலம் சென்ற அவர் பள்ளி ஒன்றை தொடங்கி அதன் ஆசிரியராக பணியாற்றார். 1888இல் உதகமண்டலத்துக்கு சென்றிருக்காரு. அங்கே ஒரு பள்ளி ஆரம்பிச்சிருக்காரு, அதில் ஆசிரியராக இருந்திருக்கார். 1871இல் பெங்களூர் சென்று அங்கு கல்வி பணியும் சமய பணியும் ஆற்றியிருக்கார். 1885 முதல் 1908 வரை 23 ஆண்டுகள் இங்கிலாந்து பல்கலைக்கழகம் தமிழ் மற்றும் தெலுங்கு கற்பிக்கும் பேராசிரியராக பணியாற்றியிருக்கார். 1908இல் தமது 88வது வயதில் தனது இன்னுயிரை நீத்தார். 1908இல் இவர் இறந்திருக்கார். ஜி. போப்பின் இறுதி விருப்பங்கள் என்ன அப்படின்னா, இறப்புக்கு பின் தனது கல்லறையை இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்கிக் கொண்டிருக்கிறான் என்ற வாசகம் இடம்பெற வேண்டும். அவருடைய கல்லறையில் ஒரு தமிழ் மாணவன் உறங்கிக் கொண்டிருக்கிறான் என்ற வாசகம் இடம்பெற வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தமது கல்லறைக்கு செலவிடும் தொகையில் ஒரு சிறு பகுதியாவது தமிழ் மக்களின் நன்கொடையாக அமைய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கல்லறையில் தம்மை அடக்கம் செய்யும்போது தான் மொழிபெயர்த்து வெளியிட்ட திருக்குறள் மற்றும் திருவாசகத்தையும் உடன் வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மூன்று விருப்பங்களும் நிறைவேற்றப்பட்டன. இரண்டாவது விருப்பத்தை நிறைவேற்ற பச்சையப்பன் கல்லூரி தமிழ் பேராசிரியர் செல்வகேசராவை தமிழ் அன்பர்களிடம் நன்கொடை திரட்டி இங்கிலாந்திற்கு அனுப்பி வைத்தார். மூன்று ஆசை இருந்திருக்கு அவருக்கு. அவர் இறப்புக்கு பின் தனது கல்லறை இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்கிக் கொண்டிருக்கும் என்ற வாசகம் யாருடைய கல்லறையில் இருக்கணும் அப்படின்னா ஜி போப் இருக்கணும், ஜி போப்போட கல்லறையில் இருக்கணும்னு அவர் வந்து ஆசைப்பட்டிருக்காரு. அதையும் நிறைவேற்றிருக்காங்க. கல்லறைக்கு செலவிடும் தொகையில் ஒரு சிறு பகுதியாவது தமிழ் மக்களின் நன்கொடையாக அமையும். அவருடைய கல்லறைக்கு என்ன செலவு, கல்லறை கட்டுறதுக்கு என்ன செலவாகுதோ அது வந்து தமிழ் மக்களின் நன்கொடையாக இருக்கணும், ஒரு சின்ன பகுதி தமிழ் மக்களின் நன்கொடையாக இருக்கணும்னு ஆசைப்பட்டிருக்காரு. அடுத்து கல்லறையில் தம்மை அடக்கம் செய்யும்போது தான் மொழிபெயர்த்து வெளியிட்ட, அவர் மொழிபெயர்த்து தமிழிலிருந்து ஆங்கிலத்துக்கு மொழிபெயர்த்த திருக்குறள் திருவாசகத்தையும் அவருடைய கல்லறையில் வைக்கணும் அப்படி, அதாவது அவர் அடக்கம் பண்ணப்போ அந்த புத்தகத்தையும் வைக்கணும் அது அவர் கூட அப்படின்னு சொல்லியிருக்காரு. மூன்று விருப்பங்களையும் நிறைவேற்றப்பட்டன. ரெண்டாவது விருப்பம், அதாவது தமிழ் மக்களின் நன்கொடையாக அமைய அந்த நன்கொடை யாருக்கு அவர் இப்போ நன்கொடை யார் கலெக்ட் பண்ணியிருக்கா அப்படின்னா பச்சையப்பன் கல்லூரி தமிழ் பேராசிரியர் செல்வ கேசவராயர் தமிழ் அன்பர்களிடம் நண்பர்களை திரட்டி இங்கிலாந்திற்கு அனுப்பி வைத்திருக்கார். செல்வ கேசவராயர் இவர் தான் அந்த மணியை கலெக்ட் பண்ணி அனுப்பி வச்சிருக்கார். இது அவ்வளோதான் ஜி போப்புடைய தமிழ் பற்று.
ஜி. போப் மற்றும் வீரமாமுனிவரை பற்றி பார்த்தாச்சு. நம்ம அடுத்த வீடியோவில் நெக்ஸ்ட்டு அடுத்த தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணார் பற்றி பார்க்கலாம். Thank you.